இன்றைக்கி காலையில் 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு வாக்கிங் போயிட்டு கரெக்டாக 6 மணிக்கு வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துட்டேன். எங்கள் அம்மா போட்ட கோலத்தை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்ததும் எங்கள் அம்மா வந்து டீ போட்டு வச்சுருந்தாங்க. அது சூடு ஆறிடுச்சுன்னு சூட வச்சுட்டு நல்லா ஆற்றி குடிச்சிட்டேன். எனக்கு எப்பயுமே வந்து நான் எவ்வளோ டயட்டில் இருந்தாலும் காலையில் டீயை ஸ்கிப் பண்ணேன்னா அந்த டேவே வந்து எனக்கு கம்ப்ளீட் ஆகாது. ஏன்னு தெரியல, தலைவலிக்கும், அப்படியே சோர்ந்து சோர்ந்து வரும். ஒரு மாதிரி ஏதோ இழந்த மாதிரி இருக்கும். டீ குடித்தாதான் நிம்மதியாக இருக்கும். இதுக்கப்புறம் எங்கள் அப்பா 7 மணிக்கெலாம் காலைல வேலைக்கு போயிடுவாங்க. அதனால அவங்களுக்கு மட்டும் கொஞ்சமாக சாதம் ஆக்கிட்டு நேற்று வச்சிருந்த கருணக்கிழங்கு குழம்பு இருக்குது, அதை சூடு பண்ணி கொடுத்தேன். இந்த கருணக்கிழங்கு குழம்பு வந்து 2 நாளுக்கு அப்புறம் சாப்பிட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அது நல்லா கெட்டியாக கொல கொலன்னு இருக்கும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட வந்து அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். அதனால் எங்கள் அப்பாவுக்கும் அப்பளம் பொரிச்சு கொடுத்து அவங்களுக்கு சாப்பாடு கட்டி அனுப்பிச்சாச்சு. காலையில் வந்து எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து கூழ், அதுக்கப்புறம் மாங்காய் வறுத்த வத்தலை வச்சு சாப்பிட்டு இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நான் ஒர்க் லாகின் பண்ணிட்டேன். எனக்கு 9 o'clockலாம் லாகின் பண்ணணும். அதனால் லாகின் பண்ணிவிட்டேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.